சைலன்ஸா பேசுறதுக்கே சைரன் அலறுது பாரு, கேக்குதா?
வர சொன்னதே நான் தான்டா.
யூடியூபர் savukku sankar தேனியில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சட்டத்துல போட்டு எடுக்கிற
புரோக்கர் savukku sankar தேனியில வச்சு Coimbatore cyber crime police arrest பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, எதுக்கு savukku arrest பண்ணியிருக்காங்கன்னு நீங்க யோசிக்கலாம். நம்ம savukku இருக்காருலங்க, அடிக்கடி ரெட்பிக்ஸ்ல ஃபெலிக்ஸ் கிட்ட போய் இன்டர்வியூ கொடுப்பாருங்க. அவரோட ஃபுல் டைம் வேலையை தான் வச்சிங்களேன். அப்படி இன்டர்வியூ கொடுக்கும்போது தமிழ்நாடு காவல்துறை பற்றியும் பெண் போலீஸ் பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காரு. குறிப்பாக பெண் போலீஸ் அட்ஜஸ்ட் ஆகுதுன்னு அவர் பேசின வீடியோலி வந்து என்னையா அது savukku இவ்வளோ கேவலமாக பேசுகிறாப்புல, ஃபெலிக்ஸ் அதுக்கு ஆமாஜெய போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் போட்டு அந்த வீடியோவை அடிக்கடி நடிக்க savukku நேற்று விடிய காலையிலே போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அரெஸ்ட் பண்ணியாச்சுப்பா, கோயம்புத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜரப்படுத்தலாம்னு savukku கூட்டிகிட்டு வர இடத்துல வண்டி வேறு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
நசுங்கிருச்சா? நெஞ்சிருச்சு.
நிறைய டேமேஜ் வண்டி வேற. சவுக்குக்கு ஏதோ ஆயிருச்சுன்னு பார்த்தா சின்ன டேமேஜ் ஆனா அவருக்கு ஒன்றும் ஆகலை.
வாய்ஸ் ரொம்ப கெட்டி. இப்பதாயா நல்ல வார்த்தை பேசுற.
உடனே என்ன பண்றாங்க, savukku அங்கிருந்து கூட்டிட்டு வந்து கோயம்புத்தூர் நீதிமன்றத்துக்கு ஆஜரப்படுத்தலாம்னு கூட்டிட்டு போறாங்க. கோயம்புத்தூர் நீதிமன்றத்துக்குள்ள கூட்டிட்டு போற பாக்கல பெண்கள் பூரா savukku கிட்ட டே செருப்பை காட்டுறது என்ன, சவுக்கை திட்டுறது என்ன, அந்த பெண்கள் கிட்ட மட்டும் savukku மாட்டுதாருன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு போட்டு வெறியான இருக்கிறாங்க பெண்கள் பூரா.
ஓஹோ, இப்படி ஒரு நினைப்பாடா உனக்கு?
ஆமா, savukku இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு ஐயா அப்படின்னு கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொரு அதிர்ச்சிகரமா கேஸ் என்ன தெரியுமாங்க, savukku மேல கஞ்சா கேஸ் போட்டிருக்கிறாங்க. என்னையா அது பெண் போலீஸ் அவதூறுனாங்க, இப்ப கஞ்சா கேஸுமா அப்படின்னு ஆச்சரியப்பட savukku கூட வந்து ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா கஞ்சா வச்சிருக்காங்க என் பேர்ல அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
கஞ்சா பிசினஸா? கஞ்சா பிசினஸா? உன்னை உள்ள வச்சு என்ன பண்ற பாரு.
ஆக மொத்தம் இனிமே அவர் பேரு சவுக்கு சங்கரா இருக்காதுன்னு நினைக்கிறேன், கஞ்சா சங்கரா சேஞ்ச் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பேரை மாத்திக்கோ.
அந்த அளவுக்கு சோசியல் மீடியா savukku sankar கிடையாத கஞ்சா சங்கர்னு பிடிச்சி ஓட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, நீதித்துறையை பத்தி தப்பா பேசி 6 மாசம் உள்ள இருந்தாப்புல. இப்ப காவல்துறை பத்தி தப்பா பேசியிருக்காரு, எத்தனை நாள் உள்ள இருக்க போறான்னு தெரியல. அதுல கஞ்சா கேஸ், இந்த கேஸ், அந்த கேஸ் எல்லாம் பார்க்கும்போது savukku இனிமே வந்து உள்ளதான் பர்மனெண்டா இருப்பார் போல இருக்கு, வெளியேற வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரிதான் பேசப்படுதுன்னு வச்சுங்களேன். ரொம்ப நாளாவே சவுக்குக்கு ஆதரவாக்குற பல பேரை போலீஸ் தட்டி தூக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் savukku ஆபீஸ்ல வேலை செஞ்ச பல பேர் ரீசெண்ட் அரெஸ்ட் ஆனாங்க. அதை பார்த்தோன்னே savukku மீடியாவோட எடிட்டரு, ஆஹா அடுத்த நாள் நம்மளாம் தூக்குவாங்க போல இருக்கு, வேலை ராஜராம் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டாப்புல, நான் வேலையே வேணாங்க என்னை விட்டுருங்க அப்படின்னு.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
அதெல்லாம் நான் உன்கிட்ட வேலை பார்க்கும் போது முதலாளிங்கிற பதவி இழந்துட்ட. Be careful.
நம்ம savukku அதை பார்த்தா உஷாரா இருக்கணும் அப்படின்னு நம்ம savukku என்ன சொல்லுவாரு, ஏங்க எனக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சோர்ஸ் இருக்குங்க, நீதித்துறையில சோர்ஸ் இருக்கு, காவல்துறையில சோர்ஸ் இருக்கு, எல்லாத்துலேயும் சோர்ஸ் இருக்குங்க, எல்லாத்துலையும் தகவல் எனக்கு வந்துரும்னு சீன் போடுவாப்புல.
அவர் அரெஸ்ட் ஆக போறாருன்னு சோறு சொல்லலையே அவருக்கு. அதனாலதான் அப்படி அப்பாவே மாட்டிக்கிட்டாரு போல இருக்கு. நீ உள்ள போய் என்ன பண்ணுவாரு, கம்பி அணிக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனாலும் savukku ஜெயிலுக்குள்ள போயிட்டு எப்போ வெளியே வந்தாலும் என்ன பண்ணுவாரு, நிறைய கிரிமினல் பழகினோட கிரிமினல் மைண்டோட வெளியே வருவாருங்க. அதனால அவர் வெளியே விட்டா தமிழ்நாடுக்கே ஆபத்து. வெளியே வந்து என்ன பண்ணுவாரு, யூடியூப்ல அந்த மாதிரி புரளி பேசுவார், அது பேசுவார், இது பேசுவார். அவர் உள்ளே இருக்கிறதுங்கிறது சவுக்குக்கும் நல்லது, தமிழ்நாடுக்கும் நல்லது.